அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய அதிர்ஷ்டமிக்க தலைவர், தொடர்ந்து 6 ஆண்டுகளாக காங்கிரசின் தமிழகத்தின் பொறுப்பை ஏற்று, தலைவர் பொறுப்பை ஏற்று பல வெற்றிகளை காங்கிரஸ் தேடித்தந்த ஒரு மாபெரும் தலைவர். காங்கிரஸிலே, தமிழக காங்கிரஸிலே 6 ஆண்டுகள் நிரந்தரமாக ஒரு தலைவர் இருக்கிறது அழகிரி தான். அந்த அளவுக்கு மேலிடத்துக்கு நம்பிக்கையோடும் காங்கிரஸுக்கு உண்மையாக உழைக்கின்ற ஒரு அருமையான தலைவர். அவர் இன்றைக்கு இந்த படத்தை துவக்கி வைத்து வாழ்த்துவது என்பது தயாரிப்பாளருக்கு ஒரு அதிர்ஷ்டம். இந்த படம் இதய கோயில். எல்லாருக்கும் இதயம் இருக்கா, இதயம் இருக்கான்னு தெரியாது. ஆனால் இதயம் உள்ளவர்களெல்லாம் நல்லவர்களாக இருப்பார்கள். பட்டு சட்டை, பட்டு வேட்டி, உயர்ந்த ரக துணிகள் அடைவதாலே மட்டும் மனிதன் அடையாளப்படுவதில்லை, அவன் மனிதன் அல்ல. ஆனால் மேலாடையை விட உள்ளாடைன்னு ஒன்று இருக்கு. மனித நேயம், மனிதாபிமானம், மனித தர்மம், இது யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் மனிதம் நிறைந்தவர்கள். அந்த இதயம்தான் கோயிலாக விளங்கும். ஏன்னா மனிதர்கள் மீது அனுதாபப்படணும். அனுதாபப்படுவதன் மூலம் நேசம் ஏற்படும், மனித நேயம். அந்த மனித நேயம் ஏற்படும் போது தர்மங்கள் செழிக்கும், ஏழைகளுக்கு உதவுவார்கள். ஏழைகளை கண்டு இறங்குவோர் எல்லோருமே இதய தெய்வம்தான். அந்த ஏழைகள் அவர்களை தெய்வம் மதிப்பார்கள். ஆகவே பேரறிஞர் அண்ணா கூட சொன்னார், ஏழைகள் சிரிப்பிலே இதயத்தை ஏழை இறைவனை காணுகிறோம் என்றார். அதை போல இந்த இதய கோயில்னு ஒரு முதல்ல தமிழ் பெயர் வச்சிருக்கீங்களே, அதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
தமிழுக்கு பஞ்சம் ஏற்படல, ஆனால் சினிமாவில் தமிழ் பேருக்கு பஞ்சம் ஏற்பட்டுச்சு. எதை எடுத்தாலும் ஆங்கிலத்தில். பாருங்க, நேற்று கட்சி ஆரம்பிச்சிருக்கார் நடிகர் விஜய், வாழ்த்துக்கள். யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், தப்பு இல்லை, ஜனநாயக நாடு. அவங்க மக்களுக்கு என்ன செய்ய போகிறீங்க? இப்போ இருக்கிற கட்சிகள் எல்லாம் காங்கிரஸ், திமுக, அதிமுக உள்பட மக்களுக்கு தேவையான கொள்கைகள் தான் சொல்லி போராடுறாங்க, மக்களுக்காக போராடுறாங்க. இப்போ புதுசாக ஒரு கட்சி வரும்போது மக்களுக்கு என்ன வித்தியாசமாக செய்ய போகிறீங்க, அதை வைத்து தான் அவருடைய வெற்றியும் தோல்வியும். அது இருக்கட்டும், அது நமக்கு முக்கியம் இல்லை. ஆனால் அவர்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த ஏழைகளின் இதய கோயிலாகணும். பேரறிஞர் அண்ணா சொன்னார், என் மடியிலே ஒரு கனி விழுந்தது, அந்த கனியை நான் இதயத்தில் வைத்து கொண்டேன், அதுதான் இதய கனி எம்ஜிஆர் என்றார். அந்த மாதிரி இதயத்தில் இடம் பண்ணனா ஏழைகளுக்கு என்ன பண்றீங்க, அதை வைத்துத்தான். அதனால் இந்த படம் மக்களை கவர வேண்டும். இதில் இன்னொன்று வித்தியாசம் என்னென்னா, ப்ரொடியூசர் எங்கள் வட சென்னை சார்ந்தவர், வண்ணாரப்பேட்டை சார்ந்தவர், இணை தயாரிப்பாளரும் எங்கள் பகுதி. ஆகவே இந்த வண்ணாரப்பேட்டையிலிருந்து கலைப்புலி எஸ் தானு பெரிய தயாரிப்பாளர் இருக்கார். ஐசரி வேலனுடைய மகன் ஐசரி கணேஷ், அவன் இப்போ ஒரு பெரிய தயாரிப்பாளர். அடுத்து நான் சிறுபட தயாரிப்பாளர். பேர் சொல்கிற அளவுக்கு ராயபுரத்துலேருந்து இவங்க எங்களை தவிர பெருசாக வேறு யாரும் வரல. இப்போ இந்த தம்பி விஜயா ராஜேந்திரன் அம்மா தயாரிப்பாளர், அவருடைய கணவர் தான் கூட இருந்து இயக்குகிறார், மகன் நடிக்கிறார். எங்களுக்கு என்னென்னா அந்த காலத்திலிருந்து நான் போராடுறது எங்கள் வட சென்னையை சார்ந்தவர்கள் முன்னேறணும், அது சுயநலம்தான். அதில் என் தம்பி தம்முடைய ராஜேந்திரன் துணிச்சலோடு இந்த இதய கோயிலை ஆரம்பித்து தன் மகனையே கதாநாயகனாக அறிமுகம் செய்கிறார். நம்முடைய டைரக்டர் தம்பி ஜீவன் மயில் அவர்கள், முருகனுடைய வாகனம் மயில், நீ முருகனாக இருந்து இந்த ஹீரோவை காப்பாற்று, இந்த கதையை காப்பாற்று, தயாரிப்பாளரை காப்பாற்று. ஒரு தயாரிப்பாளர் வெற்றியும் தோல்வியும் இயக்குனர் கையில் தான் இருக்குது. இன்னைக்கு எத்தனை ஹீரோக்கள் உருவாகி இருந்தாலும் சரி, ரஜினி முதல் கொண்டு அஜித், விஜய் யாராக இருந்தாலும் அவர்கள் முன்னேற்றத்திற்கு, அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டதற்கு டைரக்டர்கள் தான் காரணம். என் தம்பி உதயகுமார் சின்ன கவுண்டர், எஜமான், கிழக்கு வாசல் போன்ற மிகப்பெரிய படங்கள்லாம் வெற்றி படங்களாக்கி அந்த ஹீரோக்களுக்கெல்லாம் ஒரு ப்ரமோஷன் கொடுத்தவர் பேரரசு, இயக்குனர் பேரரசு. விஜய் நடித்த 2 படங்கள் சிவகாசி, திருப்பாச்சி, பெரிய வெற்றி படம். ஆக ஒரு இயக்குனரால் தான் நடிகர்களுக்கு ஒரு பெரிய ப்ரமோஷன் கிடைக்குது. இயக்குனர் மனசு வைக்கல, திறமையை காட்டலன்னா எந்த ஹீரோ மிளிர போகிறது இல்லை. அதனால் எங்கள் ஏரியா புள்ள ராஜேந்திரன் மகன், எங்கள் குடும்பத்து புள்ள, அவன் ஒரு ஹீரோ ஆனால் எங்களுக்கு பெரிய பெருமை, வட சென்னைக்கு பெருமை, தமிழகத்துக்கு பெருமை. ஆகவே இந்த இதய கோயில் ஏழைகளின் இதயம், மக்களின் இதயத்தில் இடம்பெற்று வெற்றி படமாக அமைஞ்சு ராஜேந்திரன் அவங்க மனைவி தயாரிப்பாளர் வெற்றி பெற்று தொடர்ந்து படங்கள் பண்ண வேண்டும். இந்த பிள்ளையும் நிறைய படங்கள் நடிக்க வேண்டும். வாழ்த்துகிறேன்.
இதயக்கோவில் இது ஒரு வெற்றி டைட்டில். ஏற்கனவே இதயக்கோயில் மணிரத்னம் அவர்கள் இயக்கிய படம். அது 10 ஆண்டுகளுக்கு பின்னால் திருப்பி இன்னொரு இதய கோயிலை எடுக்கிறீங்க. இந்த டைட்டிலே வந்து மிக அற்புதமான டைட்டில். அந்த படத்தில் ஒரு சேட் எண்ட் இருக்கும். அதாவது கிளைமேக்ஸ் வந்து சோகமான கிளைமேக்ஸு, இதில் சந்தோஷமான கிளைமேக்ஸ் வைங்க. சந்தோஷமாக சொல்கிறாரு. நிச்சயமாக அதாவது இவரை இவர் மனைவியார், துணைவியார், மனைவியார் இயக்க, இவருக்கு இன்னொரு இயக்குனர் இயக்க, அந்த இயக்குனர் வரவே மாட்டேன்றார். நான் எங்கே மாயா, ஏன்னா ரொம்ப வெக்கப்படுறிய நீ. டைட்டில் சூப்பரான டைட்டில் வச்சுருக்கீங்க, நல்ல ஹீரோயினை செலக்ட் பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் யார் பண்ணது? நீங்களா? நீங்கள் 2 பேரும் சேர்ந்து. ஸோ ஒரு படத்தோட கதாநாயகனும் கதாநாயகியும் முகத்தை பார்த்தாவே பாதி படத்தோட வெற்றி அதில் தெரிஞ்சிடும். டைட்டில் மீதி. அப்புறம் நீங்கள் டைரெக்ஷனை சின்சியராக பண்ணுங்கள். நல்ல தொழில் தெரிந்த யூனிட்டை வச்சுக்கோங்க, நல்ல கேமராமேனை வச்சுக்கோங்க, நல்ல இணை துணை இயக்குநர்களை வச்சுக்கோங்க. எனக்கு இதுக்கு மேலே அட்வைஸ் பண்ண எனக்கு தேவையில்லைன்னா, எங்கள் இசையமைப்பாளருங்க எல்லாம் பயந்து ஓடிடுறாங்க போல இருக்கு. சின்ன பசங்க போல இருக்குது, புது பசங்க. பரவாயில்லை. இந்த திரைப்படத்தின் இந்த துவக்க விழா இவ்வளவு விமர்சையாக நடைபெறுகிறது என்றால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இது தமிழ் சினிமாவில் முதல்ல அன்னக்கிளி ஆரம்பித்தப்ப எல்லோரும் என்னங்க அன்னக்கிளின்னு ஒரு படம் இருக்குது, யாருங்க இந்த இளையராஜான்னு ஒரு ஆள், இப்படியெல்லாம் சொல்லி கிண்டல் அடித்தவங்க தான் இந்த தமிழ் திரையுலகினர். அதில் அன்னக்கிளி பண்ண ரெக்கார்டு பிரேக் இன்னி எந்த படமுமே முறியடிக்கலை. இளையராஜாங்கிற ஒரு மிக ஆளுமை மிக்க ஒரு இசையமைப்பாளரை கொடுத்தது அந்த திரைப்படம் தான். அந்த மாதிரி இந்த இசையமைப்பாளரும் மிகச்சிறந்த இசையமைப்பாளராக வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தைரியமாக வா, நீ நின்று செய். வாழ்த்துகள்.
ஒரு அண்ணன் அழகிரி அண்ணன் வந்திருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா கே மூப்பனார் ஐயா அவர்கள் வந்து என்னுடைய மிகப்பெரிய ரசிகர். என்னுடைய படங்களெல்லாம் பார்ப்பார். என்னடா நீ வந்து கதர் சட்டைக்கு மரியாதை கொடுத்து ஒரு படம் எடுத்துட்டேன்னார். சின்ன கவுண்டர் அவர் அந்த ஏங்கலில் பார்த்தார். கலைஞர் அவர்கள் படத்தை பார்த்து விஜயகாந்தியை நடிக்க வச்சிட்டீங்க அப்படின்னாரு. விஜயகாந்தன் நடிக்கவே இல்லை அந்த படத்தில், சும்மா அப்படியே அன்பாக வருவார், இயல்பான நடிப்பு அவரது. ஸோ அந்த மாதிரி ஜெயலலிதா அம்மா அவர்கள் பார்த்துட்டு இப்படியெல்லாம் ஒரு படம் எடுக்க முடியுமா, ஒரு இலக்கியம் மாதிரி எடுத்திருக்கீங்களேன்னு பாராட்டின காலங்களெல்லாம் உண்டு. ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நேற்று இளைய தளபதி விஜய் அவர்கள் நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா மிக சந்தோஷமான விஷயம். ஒரு வார்த்தை சொன்னார் நேற்று அடியா, அரசியல் நான் வந்து வெறும் இதுக்காக பயன்படுத்துறதுக்காக வரல, உண்மையாக மனிதர்களை மக்களையும் நேசித்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னாரு. அரசியல் தலைவனான பிறகு களத்தில் இறங்கும்போது சினிமா நடிக்கிறத விட்டுருவேன்னு சொல்லியிருக்கார். ஒரு ஒரு இந்த ஒரு தைரியம் எந்த ஒரு நடிகருக்கும் இதுவரையில் இருந்ததாக தெரியல. அதாவது விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்தது அந்த தைரியம், அந்த ஆளுமை, அந்த பண்பு, அந்த அன்பு, அந்த அடக்கம், மற்றவங்களெல்லாம் அரவணைத்து செல்கிற ஒரு எல்லா விஷயம் இருந்தது. இருந்தாலும் மிகப்பெரிய ஆளுமைகள் ஒரு கலைஞரும் ஒரு அம்மா ஜெயலலிதா அவர்களாலும் வந்து இவரால் ஈடு கொடுக்க முடியலன்னு தான் சொல்லணுமே தவிர ஒரு சாதாரண தலைவராக நம்ம எடை போட்டு விட முடியாது திரு விஜயகாந்த் அவர்களை. அவர் நம்மிடையே இன்று இல்லை என்றாலும் அவருக்காக எத்தனை குரல்கள், எத்தனை இதயங்கள் அழுதது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ ஒன்று செஞ்சிருக்கார் அவர் மக்களுக்காக. அவர் ஆட்சியை பிடித்து தான் செஞ்சாரான்றது இல்லை, ஆட்சியை பிடிக்காமலேயே செஞ்ச ஒரு மாபெரும் தலைவனாகத்தான் விஜயகாந்த். ஆரம்ப காலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி நம்ம தமிழ்நாட்டை முதல்ல ஆண்டு கொண்டிருந்தது. அப்புறம் ஐயா காமராஜர் அவர்களுடைய காலத்திலிருந்து சைலன்ஸ், காமராஜர் அவர்களுடைய காலத்திலிருந்து எடுத்து பார்த்தோம்னா, நான் எல்லாம் இப்போ வந்து ஸ்தாபன காங்கிரஸில் இருந்தேன் ஒரு காலத்தில். எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட்டு, ஆனால் கோயிலுக்கு போய் பஜனை பாட்டு பாடிட்டுருப்பார். இதெல்லாம் தாறுமாறாக இருக்கும். அப்போது காங்கிரஸ் ரெண்டாக உடையுது, ஸ்தாபன காங்கிரஸ்ன்னு மாறுது, அப்புறம் காங்கிரஸ் ஐன்னு வருது, அதுக்கப்புறம் திருப்பி எல்லாம் மெர்ஜ் ஆகி ஒரே காங்கிரஸ் ஆகுது. இது உங்களுக்கு இந்த வரலாறுலாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அந்த கட்டத்தில் காங்கிரஸை முறியடிப்பதற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் உருவாக்கப்படுகிறது. அதில் மெயின் எலிமெண்ட் பார்த்திங்கன்னா சினிமா தான். பேரறிஞர் அண்ணா சினிமா துறையில் கால் பதித்தவர்.
வேலைக்காரி அவருடைய கதை தான் இல்லையா? அந்த மாதிரி அண்ணா கதை, கலைஞர் அவர்கள் வசனம், எம்ஜிஆர் அவர் ஹீரோ. இந்த 3 பேரும் ஒரு கட்சியில் இருந்தால் எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். திமுக வெற்றி பெற்றது. அதுக்கடுத்தது இந்த வெற்றியினுடைய அடித்தளம் பார்த்தீங்கன்னா இதை அசைக்கவே முடியாது. காங்கிரஸில் நமது நடிப்பு மேதை சிவாஜி அவர்கள் இருக்கிறாங்க. காமராஜர் அவர்கள் போவதுக்கு முன்னால் சிவாஜி அங்கே போவார் அந்த மேடையில். நான் பல மேடைகளில் நம்ம சிவாஜி பேசுகிறதையே பார்த்துருக்கேன். சிவாஜி வந்து பேசுவார், உங்கள் ஓட்டு அப்படி அப்படி கத்துவார் அந்த கணீர் குரலில். அதுக்கு முன்னாடி குமரி அனந்தன் பேசுவார். இதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்து சொல்கிறேன். அங்கேயும் ஒரு சிவாஜி கணேசன் தேவைப்பட்டார். அதுக்கப்புறம் கால மாற்றங்கள், புரட்சி தலைவரே ஒரு கட்சியை ஆரம்பித்தார். எம்ஜிஆர் கட்சி ஆண்டது, அம்மா ஆண்டார். இப்போது இருக்கிற முதல்வர் கூட சினிமா துறையில் கால் பதித்து விட்டு வந்தவர் தான். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா, காங்கிரஸ் தான் மிஸ் பண்ணிருச்சு. நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ராஜன் சார்கிட்ட ஒரு கதையை சொன்னேன். நான் ஒரு விழாவில் ஒரு முதலமைச்சர், முன்னாள் பாண்டிச்சேரி முதலமைச்சர் கூட ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். எனக்கு நான் அவர் நடுவில் உட்காந்துருந்தார், நான் லெஃப்ட் சைடில் உட்காந்துருந்தேன். ரைட் சைடில் ஒரு நடிகர் உட்காந்துருந்தார், ஒரு பிரபல நடிகர். அந்த முக்கியமான அந்த ஃபங்க்ஷனில் காங்கிரஸ் கட்சி தலைவர், அப்போது முதல்வர், அவர் கேட்டார் என்கிட்ட, அந்த நடிகர் ராஜேஷ் அவர்கள் போய் பேசுகிறார் மேடையில். பேசும்போது என்கிட்ட வந்து இவர் பேர் என்னங்கன்னு கேட்டார். இவர் பேர் தாங்க ராஜேஷ்ன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. ஒரு 5 கோடி தமிழர்களுக்கு தெரியும் இவர் யாருன்னு. அப்புறம் என்ன யாருன்னு கேட்பாருன்னு எதிர்பார்த்தேன், கேட்கவே இல்லை. சரி, நம்ம அதை விட லாய்க்கு இல்லாத அளவு இருப்போம் போல் இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நான் பேசுகிற முறை வந்தப்போ நான் சொன்னேன், காங்கிரஸ் ஏன் தோற்றுக்கிட்டே இருக்குதுன்னு இப்போ தான் தெரியுது. ஒரு 100 படங்கள் நடித்த நடிகனை கூட தெரிந்து கொள்ளாத ஒருவர் தலைவராக இருந்தால் எப்படி? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கலைஞர்களை யார் வந்து கௌரவிக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் நல்ல ஆட்சியாளர்களாக மாற முடியும், இருக்க முடியும்.
இது இன்னைக்கு நேத்தலைங்க, ராமாயணம் தொட்டு அந்த காலத்தில் இருக்க இந்த அரசர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலைஞர்களுக்கெல்லாம் மல்லி அள்ளி கொடுப்பாங்க. எதுக்கு? கலைஞர்கள் தான் உளமாற அந்த அரசனை பாராட்டுவார்கள், போற்றுவார்கள், அந்த அரசனை பற்றிய புகழை வெளியே சென்று பரப்புவார்கள். அப்படியெல்லாம் இருந்ததுனால தான் ராஜாக்களுக்கு பேரும் புகழும் வந்தது. இல்லைன்னா ராஜராஜ சோழனை பற்றி இத்தனை பேர் சொல்ல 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 தான் அந்த ஆள் கதை வருது. புகழுக்கு மட்டும் நம்ம நிறைய அள்ளி கொடுக்கணும். அதனால் நிறைய அள்ளி கொடுக்கிறவர்கள் அரசராக வேண்டும், கலைஞர்களை அரவணைக்கிறவர்கள் அரசராக ஆட்சியாளர்களாக வேண்டும். அதனால் இருந்த ஒரு சிவாஜியும் அப்படி எப்போ விட்டீங்களோ அப்போவே காங்கிரஸ் சவுத் இந்தியாவில் மங்கிடுச்சு. அந்த தப்பை பண்ணாமல் இந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் வந்து என்னை கூட மதித்து நீங்கள் என்னென்ன படம் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டு முன்னாடியே கேட்டு அண்ணன் தெரிஞ்சுக்கிட்டு அந்த படம் நான் பார்த்துருக்கேன்னு நம்மளை பாராட்டிட்டு உட்கார்ந்துருந்த அழகிரி அண்ணனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் அரவணைங்க, உங்கள் கட்சிக்கு யாராச்சும் ஒரு நடிகரை வந்தான்னா அவர் இவன் நடிகன் தானேன்னு ஏளனமாக பார்த்து அனுப்பிடாதீங்க சார். ஒரு நடிகனுக்கு குறைஞ்சபட்சம் 1 லட்சம் ஓட்டாவது விழும் சார். அது உங்களுக்கு தெரியாது எங்கெங்கே விழுன்னு. அதனால தான் திரைப்பட கலைஞர்களை அனைத்து கட்சிக்காரர்களும் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இப்போது அவர்கள் மீது ஏளனம் செய்து, அவர்களை ஏளனம் செய்து அவர்களை பயன்படுத்த தவறுகிறார்கள். அதனால் பெரும் விளைவுகளை அரசியல் கட்சிகள் சந்திக்கப் போகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை நீங்கள் செய்து விடாதீர்கள். இது என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா சினிமாக்காரங்களுக்கு எல்லாம் தெரியுன்றது அல்ல. சினிமாக்காரனுக்கு அயோக்கியத்தனம் பண்ணுறது, ரொம்ப தப்பு பண்ணுறது, அடுத்தவனை ஏமாத்துறது தெரியாது. அவன் நேர்மையாக உழைச்சி அவன் உழைப்பில் தான் வந்து அவனுக்கு பேர் வந்திருக்குமே தவிர, நல்லா நடிக்கலைன்னா கைத்தட்ட மாட்டான் ஜனங்கள், நல்லா டான்ஸ் ஆடலைன்னா ரசிக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட இருக்கிற எல்லா திறமைகளையும் பயன்படுத்தி தான் அவங்க கைத்தட்டல் வாங்கி அவங்க வளர்ந்துருக்காங்க. மற்ற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்களை அழகாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டால், நான் அனைத்து அரசியல் கட்சிகளும் காங்கிரஸுக்கு மட்டுமில்லை, நிறைய விஷயங்களை அவர்கள் மூலமாக நீங்கள் பொதுமக்களுக்கு கொண்டு சென்று சேர்த்தலாம். அதன் மூலமாக உங்களை நீங்கள் உங்கள் கொள்கைகளை பரப்பலாம் என்று கூறி, இந்த மாதிரி விஷயத்தை பேசுகிறதுக்கு ஒரு நல்ல அழகான மேடையை அமைத்து தந்த அன்பு தயாரிப்பாளர் திரு ராஜேந்திரன், திருமதி விஜயா ராஜேந்திரன் அவர்களுக்கும், இந்த படத்தில் ஹீரோயினாக நடிக்கிற பாப்பா ரொம்ப நல்லா இருக்காங்க. ஹீரோவும் சூப்பராக இருக்கார் பாருங்கள். அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே படம் எடுத்து முடிச்சிட்ட மாதிரியே ஒரு ஸ்டில்லு.
மிகச்சிறப்பாக வந்திருக்கு. இது நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இதுலேயே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா படத்தில் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். எங்கே டைரக்டரு வாயா. இப்போது அழகிரி சாருக்கு இன்னொன்று சொல்லிக்க ஆசைப்பட்றேன். காங்கிரஸில் நிறைய பேர் நடிகர்கள் வந்து சேர இருக்கிறாங்க சார், அவங்களெல்லாம் அரவணைச்சிக்குங்க. புது புது கலைஞர்களை யார் எங்கே இருந்தாலும் தேடி போய் நீங்கள் வந்து வாழ்த்து சொல்லுங்கள், அதில் தப்பே கிடையாது. நீங்கள் ஒரு கலைஞனை வாழ்த்துனா 1,00,000 பேருக்கு அது போய் சேரும், யார் வாழ்த்துனாங்கன்றது. அதுதான் இந்த பவர் ஆஃப் the cinema. இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்த சவுத் இந்தியாவை பொறுத்தவரையிலும் சினிமாவோட பவரு அது வேறு லெவல். சினிமா எடுக்கிறவங்க சில படங்கள் ஓடுது, சில படங்கள் ஓடுறதில்லை, அது அடுத்த கட்டம்.